இந்தியா மீது அழுத்தம் கொடுப்பதா? அமெரிக்க கூட்டாளிகள் மீது Russia பாய்ச்சல். பிரதமர் மோடி India Russia வருடாந்திர உச்சி மாநாட்டிற்காக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினின் அழைப்பின் பேரில் சென்ற ஜூலை 8, 9 தேதிகளில் Russia விற்கு பயணம் மேற்கொண்டார். யுக்ரைன் மீது Russia மோதல் தொடங்கிய பின்னர் மோடியின் முதல் Russia பயணம் இதுவாகும். 2022இல் யுக்ரைன் மீதான Russia வின் ஆக்கிரமிப்பை இந்தியா இதுவரை நேரடியாக கண்டிக்கவில்லை. அதே சமயம் பேச்சுவார்த்தை மற்றும் ராஜதந்திரம் மூலம் மோதலுக்கு தீர்வு காண வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. மேலும் இந்த மோதலால் அப்பாவி நாடுகள் பாதிக்கப்படுவதாகவும், எனவே உடனடியாக போரை நிறுத்திவிட்டு சுமூக தீர்வு காணும்படியும் இந்தியா இருதரப்பையும் வலியுறுத்தி வருகிறது. ஆனால் மேற்கத்திய நாடுகள் யுக்ரைன் சிந்தும் ரத்தத்தில் இந்தியா ரஷ்ய எண்ணெயை அனுபவிப்பதாக குற்றம் சாட்டின. மோடியின் ரஷ்ய பயணம் குறித்து யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கியும் மிக கடுமையாக விமர்சித்துள்ளார். அவர் தனது எக்ஸ் தள பதிவில் கூறுகையில், இளம் குழந்தைகளை குறிவைத்து யுக்ரைனில் உள்ள மிகப்பெரிய குழந்தைகள் மருத்துவமனையை ரஷ்ய ஏவுகணை தாக்கியது. பலர் இடிபாடுகளுக்கு அடியில் புதைந்தனர். இந்நிலையில் உலகின் மிகப்பெரிய ஜனநாயகத்தின் தலைவர் மோடி உலகின் மிக ரத்தம் தோய்ந்த குற்றவாளியை மாஸ்கோவில் கட்டிப்பிடித்ததை பார்ப்பது அமைதி முயற்சிகளுக்கு பெரும் ஏமாற்றம் மற்றும் பேரழிவு தரும் அடியாகும் என்று தெரிவித்திருந்தார். மேலும் மோடியின் ரஷ்ய பயணம் அனைத்து அமைதி முயற்சிகளின் முதுகில் குத்தும் ஒன்றாகும் என்றும் ஜெலன்ஸ்கி கூறினார். ஜெலன்ஸ்கியின் இந்த கருத்துக்கு இந்தியா யுக்ரைனிடம் தனது அதிருப்தியை தெரிவித்தது. அவருடைய பேச்சுகள் இந்தியாவுக்கு ஏமாற்றத்தை அளித்துள்ளதாக இந்தியா தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஐநா சபை பாதுகாப்பு சபையின் ஜூலை மாத தலைவராக Russia இருந்து வருகிறது. இது தொடர்பான கவுன்சில் கூட்டங்களில் தலைமையேற்க ரஷ்ய நிதியமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் நியூயார்க் சென்றுள்ளார். அவரிடம் செய்தியாளர்கள் இந்திய பிரதமர் மோடியின் ரஷ்ய பயணம் மற்றும் இந்தியா Russia விடம் எண்ணெய் வாங்குவதால் மேற்கு நாடுகளின் எதிர்ப்பு குறித்தும் கேள்விகள் எழுப்பினர். அதற்கு லாவ்ரோவ் பதிலளிக்கையில், உலக நாடுகளில் இந்தியா ஒரு மிகப்பெரிய சக்தியாக உள்ளது. ஏராளமான மக்களை கொண்ட அந்நாடு தனது தேசிய நலன்களின் அடிப்படையில் பார்ட்னர்களை தேர்ந்தெடுக்கும் ஒரு பெரிய சக்தியாகும். இந்நிலையில் Russia வுடனான அதன் எரிசக்தி ஒத்துழைப்பு காரணமாக இந்தியா சர்வதேச அரங்கில் மிகப்பெரிய முற்றிலும் நியாயமற்ற அழுத்தத்திற்கு உள்ளாகி இருக்கிறது என்றார். மேலும் மோடியின் ரஷ்ய பயணம் அனைத்து அமைதி முயற்சிகளின் முதுகில் குத்தும் நடவடிக்கை என்று யுக்ரைன் அதிபர் கூறியுள்ளது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று என்றும், இது இந்தியாவை அவமதிக்கும் வார்த்தை என்றும் அவமானகரமான வார்த்தை என்றும் அவர் கூறினார். என்னை பொறுத்தவரை இந்தியா எல்லாவற்றையும் சரியாக செய்கிறது என்று நான் நினைக்கிறேன் என்றும் கூறினார். மேலும் மேற்கத்திய நாடுகளுக்கு ஏற்கனவே ஜெய்சங்கர் தனது ஐரோப்பிய பயணத்தின் போது இதுபோன்ற கேள்விகளுக்கு சரியான பதிலடி அளித்துள்ளார். அப்போது ஜெய்சங்கர் யாருடன் எப்படி வர்த்தகம் செய்வது, எப்படி தனது தேசிய நலன்களை பாதுகாப்பது என்பதை இந்தியாவே தீர்மானிக்கும் என்றும் கூறியது சரியான பதில் என்றும் தெரிவித்தார். மேலும் மேற்குலக நாடுகள் தங்கள் அதிருப்தியை சீனா, இந்தியா போன்ற பெரிய ஆசிய சக்திகளிடம் காட்டுகின்றன.
இதிலிருந்தே அவர்களுக்கு போதுமான ராஜதந்திர அறிவு கிடையாது என்பதும் அவர்களுக்கு போதுமான அரசியல் புலமையின்மை இல்லை என்பதும் தெரிய வருகிறது. இது அவர்களின் அரசியல் ஆய்வாளர்களின் தோல்வியையும் குறிக்கிறது என்ற அவர், பெரிய சக்திகள் கூட தங்களுக்கு கீழ் இருக்க வேண்டும் என்கிற மனப்பான்மையில் அந்நாடுகள் உள்ளன என்றும் கூறினார். ஏற்கனவே ஜெய்சங்கர் மேற்கத்திய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டபோது அவர்களின் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்தார். அப்போது அவர், நாங்கள் ஒரு நாட்டிலிருந்து மட்டும் எண்ணெய் வாங்கவில்லை, பல மூலங்களிலிருந்து எண்ணெய் வாங்குகிறோம். இந்திய மக்களின் நலன்களுக்காக சிறந்த ஒப்பந்தம் கிடைக்கும் இடத்திற்கு செல்வது விவேகமான கொள்கையாகும். அதையே நாங்கள் செய்ய முயற்சிக்கிறோம் என்றும் ஜெய்சங்கர் தெரிவித்தார். மேலும் Russia விடமிருந்து நாங்கள் எண்ணெய் மட்டும் வாங்கவில்லை, உரம் போன்ற விவசாய இடுபொருட்கள், நிலக்கரி போன்றவற்றையும் வாங்குகிறோம். இந்திய மக்களின் நலனுக்காக இவற்றை வாங்குகிறோம். இதேபோல இன்னும் சில மேற்கத்திய நாடுகளும் Russia விலிருந்து தொடர்ந்து எண்ணெய் மற்றும் எரிவாயுவை வாங்குகின்றன. அப்படி இருக்கும்போது இந்தியா ஏன் Russia விடம் வாங்கக்கூடாது என்றும் கூறி அவர் பதிலடி கொடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.